ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்திருக்கிறோம், காந்திபுரம்.
ம்
இப்போ வந்து பாருங்க பாருங்க சிக்கன் பிரியாணி சாப்பிட்றோம். பார்த்தீங்களா?
நான் Mutton mutton
Mutton biryani mutton biryani பாருங்க, தலைவர் பாருங்க அமக்கமாக சாப்பிட்டு இருக்கிறாரு. பார்த்தீங்களா? பிரியாணி தான் சாப்பிட்றாரு.
நானும் மட்டன் தான் எல்லாத்தையும் வாங்க சொன்னேன்.
மட்டன் நல்லா வாங்கி, நான் வந்து சிக்கன் சாப்பிட்டேன்.
அவர் சிக்கன் தான் வேணுமாமா, பிராய்லர் தான் வேணுமாமா.
இவர் இவர் வந்து சிக்கன் தான் சாப்பிட்டாரு. இவர் வந்து மட்டன் சாப்பிட்ருக்கிறாரு.
கத்தாளுக்காரர் என்னங்கிறாருன்னா சிக்கன் சாப்பிட்டதை குடல் புண்ணு ஆத்துங்கிறாரு.
ஆமாங்க சொல்கிறாரு. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்கள் சொல்லுங்க. அந்த பேடாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பு வைப்பேன் நான். அதை மெதுவாக வைப்பேன் நான், சரிங்களா?
சூப்பு.
நல்லா கமெண்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஓகே, நல்லபடியாக நீங்கள் இருந்தீங்கன்னா ஓகே, நல்லா இருந்தீங்கன்னா ஓகே.
ஏங்க இந்த பிரியாணி லொக்கேஷன் கண்ணு வச்சுக்கோங்க, சூப்பரா இருக்கு இந்த இடம்,
நல்லா இருக்குங்க பிரியாணி. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி பாருங்க, பிரியாணி பாருங்க நல்லா இருக்கு.
செம்மையா இருக்குங்க. இனிமே கோயம்புத்தூர் அடிக்கடி இங்க வரலாம்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குறை தான், ஆனியை வந்து முழுசாக கொண்டு வந்து வைக்கல இவனுங்க.
கொண்டாந்து கொண்டாந்து நான் கேட்டோன்னே கொண்டாட்டேன், ம் கொடுத்துட்டாங்க உடனே.
ஆனியன் தந்துட்டாங்க. காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே வந்து இருக்குது.
குழம்பு சூப்பரா இருக்கு. ஆனியன் ரை இந்த ரைத்தா தயிர் ரைத்தாவும் நல்லா இருக்கு. எல்லாமே சூப்பரா இருக்குங்க.
எல்லாமே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ம்
ஆனால் நாங்கள் சாப்பிட்டா போதும். இப்போதான் வந்து ஒரு வேலையாக வந்தோம், வந்துட்டு வேலையை முடிச்சுட்டு இப்போ சாப்பிட்றோம். காலையில் சாப்பாடு இப்போதான் சாப்பிட்றோம்.
அது ஒரு பெரிய வேலைங்க, நாங்க அடுத்த வீடியோல சொல்றோம்.
ஆமாங்க, சரிங்களா? ஆனால் எந்த வேலைன்னு சொல்ல மாட்டேன், நீங்களே தெரிஞ்சுக்கணும்.
ம் அப்புறம் சொல்.
அந்த கோழி கால் எடுத்து அவன் வாயில வைப்பேன் நான், சரிங்களா?
இல்ல அதுக்கு மேல ஒண்ணு இருக்குது, அவனுக்கு பண்ணிட்டே இருக்குது.
அதுக்கு மேலே ஒன்று இருக்கு, சரிங்களா?
அப்புறம் நாங்க யாருன்னு காட்டுறோம். ம்
ரொம்ப டென்ஷன் ஏற்றிக்கிட்டே இருக்கிறான் அவன் வந்து. அவனுக்கு எப்பயா இருந்தாலும் இருக்குது, சரிங்களா?
கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம், அவ்வளோதான். பாருங்க லெக் பீஸ் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சா சாப்பிட்றதுன்னா தெரியாது உங்களுக்கு, தெரியாது எதுவுமே. இங்கே பாருங்க நல்லா இருக்கு. ஒன்னான்னு வந்து பேட் கமெண்ட் பண்ணுறதுக்கு நான் அன்இன்ஸ்டால் போட்டேன் நான். ஏங்க அவங்க பேர் என்னங்க?
காயத்ரி ரெண்டு நாளைக்கு மட்டும் ஓபன் பண்ணிக்கிறாவ.
காயத்ரின்ட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காவோ,
சேனல் இல்ல, வெறும் ஐடி.
ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கா. ஒழுங்கு ம ஒழுங்கு மாதிரியே கமெண்ட் பண்ணுறதுன்னா பண்ணு, இல்லைன்னா
நக்கல் மயிலா பேசிட்டு இருக்கிறாவ. ம் இப்ப ஐடி நியூஸ் ஓட்டம் இல்லைங்க, மறுபடியும் ஓபன் பண்ணிட்டு வந்தாலும் வருவா.
ஆமாங்க
வரட்டு வரட்டு, எல்லாத்தையும் ஐடி போட்டுற வேண்டியதான்.
பண்ணுறதா இருந்தால் பண்ணு, இல்லைன்னா கமெண்ட் வந்து சரிங்களா?
நல்லது கமெண்ட் பண்றவங்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
நல்லது கமெண்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நன்றி தான், நன்றி தான் சொல்லுவேன் நான். இந்த தப்பா வந்து இந்த காயத்ரி, இந்த டூ பாயிண்ட் ஓ, இந்த நாலஞ்சு பேர் இருக்கிறானுங்க திருட்டு நாய்ங்க, அவங்களுக்குலாம் ரத்தம் சூப்பு கோழிக்கால் தான் உங்களுக்கு வாயில வரும், சரிங்களா?
ம் ம் ம்
இது பாருங்க
அது இந்த காயத்ரிங்கிறவன் பையன் பேர் தான், பையன் தான் பேர் வந்து காயத்ரின்னு வச்சுட்டு வந்துருக்கான். இப்போதான் இருபத்தி நாலாம் தேதி ஓப்பன் பண்ணிட்டு ரொம்ப லொல்லு பண்ணிட்டு இருக்கிறேன். அன்னைக்கே நான் பார்த்து ரிப்ளை பண்ணேன், எனக்கு ரிப்ளை வரல. மறுபடியும் இப்போ பேடு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிற. எதுக்கு இந்த பொழப்பு? உனக்கு வேலையே இல்லையா? கமெண்ட் பண்ணுறதுக்குன்னே புதுசு புதுசாக ஐடி கிரியேட் பண்ணிட்டு வர்றீங்க. எங்களை எரிச்சல் ஏற்றுறது உங்களுக்கு என்ன அப்படி ஒரு இது? நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட்லாம் பண்ணுறீங்களே, நான் வந்து ரிப்ளைவே பண்ணாம விட்டேன்னு வச்சுக்குவேன், அதுவே உங்களுக்கு பெரிய செருப்படி. ஏங்க கண்டுக்காம விட்டோம்னு வச்சுங்களேன், அதுவே பெரிய செருப்படி.
அதுதாங்க.
உங்களால் ஒரு ஆள்னு மதித்து நாங்கள் ரிப்ளை கொடுத்துக்கிறோம் பார்த்தியா, சரி திருந்துவேன் இனிமேல் ஒழுக்கமாக பண்ணுவீங்கன்னு பார்த்தா ரொம்ப ஓவராக பண்ணிட்டுருக்கீங்க. எங்கே நீ மெயில் ஐடி கிரியேட் பண்ணுற, எந்த ஊர்லேருந்து கிரியேட் பண்ணுற, எந்த லொக்கேஷன்லேருந்து கிரியேட் பண்ணுற, எல்லாம் எங்களால் கண்டுபிடிக்க முடியும். இருக்குது, ஒரு நாளைக்கு இருக்குது. அவர் சொன்ன மாதிரி ஆப் அடிக்கிறனால மட்டும் பாரு.
இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க,
நல்லா இருக்குண்ணா. சேனல் பார்த்துருக்கீங்களாண்ணா? வா, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்.
இவர் வந்து இவர் வந்து இவர் வந்து என் நண்பரு.
அப்படியாண்ணா? ஆமாண்ணா, இவருக்கு ஒரு பேடு கமெண்ட் வந்துருச்சு, அதை திட்டிட்டு இருக்கிறோம்.
இவர் வந்து நண்பரு. எங்க பாருங்க கத்தாலக்காரண்ணா மூஞ்சி காட்டினா.
அக்கா வீட்டில் இருக்காங்க.
எங்க மூணு பேர்த்த மூணு பேர்த்த யாரையும் வந்து
சாப்பிட்டீங்களா?
இனிமே சாப்பிடணும்.
பிரிக்கவே முடியாது.
சாப்பிடணுமா? டைம் என்ன ஆச்சு?
அப்படி பிரிச்சீங்க அப்படின்னா அப்புறம் வந்து உங்களுக்கு அவ்வளோ சம்பவம் இருக்குன்னு அர்த்தம்.
மத்தியானம் சாப்பாடு ஆறு மணி ஆயிடுச்சு.
இதுக்கு மேல நீங்க பாருங்க, சரிங்களா?
உட்கார, நான் சாப்பிடல, நான் உட்கார்றேன். நான் வேணா பில் கடைக்கு போறேன்னா அண்ணா வாங்கண்ணா, சாப்பிடணா வாண்ணா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்காவை கேட்டுங்க.
சரி நீங்க வாங்க, ஒரு பிளேட் சாப்பிட்டு போங்க எங்களோட.
நான் இப்போ மதியானம் பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்டிங்க. பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு
அப்படியா? அப்படி சரி சரி சரி.
என்ன ஷூட்டிங்க?
இல்லைண்ணா, நான் ஒரு கார் இப்போ ரெடி பண்ணலான்ட்டு வந்தோம், அந்த செட்டு மாட்டலான்ட்டு வந்தோம், எல்இடி இது அப்படி சரி சாப்பிட்டு போகலாம். சரி சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஆ
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்.
எங்க அன்பு இதுதான் பார்த்தீங்களா?
எங்க அண்ணா அப்படிதான் பாருங்க. எங்க
சப்ஸ்கிரைபர்லாம் சாப்பிடுங்க, உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொல்றதா நான் எங்க அன்பு. நீ எல்லாம் என்ன மயிர் ஒருத்தன் சோறு வாங்கி தந்துட்டு போயிடற நாய், கமெண்ட் பண்ற நாய் எல்லாம் பரதேசி நாய்களை.
கமான் வந்து பேடா பண்ணாதீங்க, தயவு செய்து பேடா பண்ணாதீங்க.
எங்களை பத்தி என்னடா தெரியும்? பாருங்க, விட்டுருங்க இனிமே.
ஆ
இவனுங்க பண்றது பண்ணிட்டு போச்சாரு, டென்ஷனே ஆகக்கூடாது. இவனுக்கு ரிப்ளை இதுதான் கடைசி ரிப்ளை.
ஆமாங்க,
நீ எவன் பண்ணாலும் சரி, ஒரே ஐரன் நியூஸை போட்டு போயிட்டே இருக்கும். போ, அவ்வளோதான் போ,
உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங் தரேன், அவ்வளோதான்.
அவ்வளோதான். கரெக்டாக கமெண்ட் பண்ணா இருப்பேன், இல்லைன்னா அவனை அப்படியே கொளுத்தி விட்டுரு, அவ்வளோதான்.
ஆமாங்க ஆமாங்க, அவ்வளோதான்.
போ.